கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சில நேரத்தில் நாம் எதிர்பார்க்காத போது ஆண்டவர் நம்மை சௌகரியமான இடத்திலிருந்து வெளியே கொண்டு வரலாம். அல்லது சில இடங்களை நாம் நம்பி இருப்போம், இதுதான் இனிமேல் நமக்கு சரியான இடம் என்று. அது ஒரு வேலையாய் இருக்கலாம். இனி இந்த வேலைதான் எனக்கு சரியாய் இருக்கும், இதை வைத்து நான் முன்னேறி விடுவேன், அல்லது இந்த இடத்தில் தான் நான் வீடு பார்க்க போகிறேன், இது எனக்கு சரியாய் இருக்கும், அல்லது இந்த நபர் தான் எனக்கானவர்கள் என்று நீங்கள் அநேக காரியங்களை நம்பி இருக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார் என்றால், உங்களை அந்த இடத்திலிருந்து, அந்த நபரிடத்திலிருந்து, அல்லது அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். அது மிகவும் வேதனை நிறைந்ததாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி கொண்டு வருவதற்கான காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சில நேரத்தில் எல்லாம் நன்றாக போகிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவார். அது வேதனையாய் இருக்கும், அல்லது நாம் தவறு செய்திருக்க மாட்டோம், ஆனால் நாம் தண்டனையை அனுபவிப்பதை போல சூழ்நிலைகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில், ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி, நான் உமக்கு பயந்து நீர் சொன்னதினால் அல்லவா நான் இங்கு வந்தேன், ஏன் இப்பொழுது இப்படி என் மேல் வீண் பழி சுமத்துகிறார்கள் என்று ஒரு சில நேரத்தில் நாம் நம்மை அறியாமல் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த காலை வேளையில் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் ஒரு சில மனிதர்களிடத்திலிருந்து, ஒரு சில இடத்திலிருந்து, அல்லது நீங்கள் சௌகரியமாய் இருக்கிற காரியங்களிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிறார் என்றால் அது எதற்காக தெரியுமா? அவர் உங்களை அதிகம் நேசிப்பதினாலும் உங்களை இனி வருகிற பிரச்சனைகளுக்கு தப்புவிக்கும்படியாகத்தான் அதை செய்கிறார். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் வேதத்திலிருந்து ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். அதே அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, லோத்தை அந்த அழிவின் நடுவில் தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். ஆம் தேவ ஜனமே, லோத்துவினுடைய நிலைமையை சற்று யோசித்து பாருங்கள். ஆபிரகாமோடு தன் பயணத்தை தொடர்ந்து வந்தான். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் அவன் பிரிந்து போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது. வேதம் சொல்லுகிறது, லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து எது செழிப்பாய் இருக்கிறதோ, எது நன்றாக தெரிகிறதோ அதை நோக்கி போனான் என்று. அப்படி அவன் சோதோம் கொமோராவின் இடத்தில் வந்து நன்றாக தான் தங்கி இருக்கிறான். சில நாட்கள் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கிற அவனுக்கு திடீரென்று ஒரு அறிவிப்பு வருகிறது, இனி நீ இங்கு இருந்தது போகும், இந்த பட்டணத்தை நான் அழிக்க போகிறேன், வெளியே வா என்று அழைப்பு வருகிறது. ஆனால் அவனோ தாமதித்துக் கொண்டிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அவன் என்ன யோசித்திருந்திருப்பான் என்றால், இந்த இடம் நன்றாக இருக்கிறது என்று நான் பார்த்து வந்தேனே, இப்பொழுது இந்த இடத்தில் இனி நான் தங்க முடியாது, இனி புது இடத்திற்கு போய் என்ன செய்ய போகிறேன் என்று ஒருவேளை அவனுடைய இருதயத்தில் பல கேள்விகள், குழப்பங்கள் இருந்திருக்கலாம். ஆகவே அவன் தாமதித்துக் கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினால் அவர் கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்தாராம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சில நேரத்தில், சில மனிதர்களிடத்தில், சில இடத்தில், சில வேளையில் ஆண்டவர் உங்களை அவரே பிடித்து இழுத்து கொண்டு வருவார். அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் நன்றாகத்தானே என்னை பார்த்து கொண்டார்கள், ஏன் ஆண்டவர் அவர்களிடத்தில் பேச வேண்டாம் என்று சொல்லுகிறார், அல்லது ஏன் ஆண்டவர் இப்பொழுது அந்த வேலையை விட்டு வந்துவிடு என்று சொல்லுகிறார் என்று நீங்கள் கேள்வியோடு இருக்கலாம். ஆண்டவர் அப்படி உங்களை சில நேரத்தில் வலுக்கட்டாயமாய் அழைத்து கொண்டு வருவதன் காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்கள் மேல் வைத்த இரக்கத்தினால்தான். அது மாத்திரமல்ல, நீங்கள் இனி வரப்போகிற சூழ்நிலையில் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, தப்பும்படியாகத்தான் ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வருகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் என்னை வெளியே கொண்டு வந்து விட்டாரே, நான் அதைத்தானே மலை போல நம்பியிருந்தேன், அந்த வேலையை வைத்து தானே எனக்கு இருக்கிற இந்த கடன் பிரச்சனைகளை அடைக்க வேண்டும் என்று நினைத்தேன், அல்லது அந்த மனிதரை நம்பித்தானே எனக்கு வேலை கிடைத்துவிடும் என்று நினைத்தேன், அல்லது என் பிள்ளைகளுக்கு திருமண காரியங்கள் வாய்க்கும் என்று நினைத்தேன், ஆனால் இப்படி ஆகிவிட்டதே, ஏன் ஆண்டவர் இதை செய்தார் என்றால் இரண்டே இரண்டு காரியம்தான். ஏன் ஆண்டவர் அதை செய்தார் தெரியுமா? அவர் உன்னை மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார். இரண்டாவது, நீ எந்த அழிவிலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் தான் அதை செய்கிறார். ஒருவேளை அதை நீ இன்றைக்கு அறியாமல் இருக்கலாம். நேரம் வரும், அப்பொழுது நீ ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொண்டு இவ்வளவு பெரிய பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் என்னை காத்திருக்கிறாரே என்று நினைத்து நன்றி சொல்வாய். ஆகவே ஆண்டவர் உன்னை சில இடத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார் என்றால் சோர்ந்து போகாதே, நன்றி சொல்லு. கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.